1980கள் ஒரு சின்ன கிராம வாழ்க்கை. 1980கள் இன்றைய மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை இல்ல. அந்த காலம் நிதானமா நடந்தது. மனுஷங்க மனுஷங்க கிட்ட நேரம் இருந்த காலம். காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே கிராமம் முழுக்க ஒரு சத்தம். கோழி கூவற சத்தம், கிணத்திலிருந்து தண்ணீர் இறைக்கிற சத்தம், அம்மாக்கள் அடுப்புல விறகு போட்டு தேநீர் காய்ச்சற வாசனை, அப்பாக்கள் எல்லாம் வேட்டியும் துண்டும் கட்டிக்கிட்டு வயலுக்கு கிளம்புற நேரம். தோள்ல கருவி, முகத்துல உழைப்போட பெருமை. பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகள். புத்தகத்தை விட சாப்பாடு முக்கியமில்லாத காலம். கையில் ஸ்லேட், சாக்குல எழுதுற எழுத்து. ஆசிரியர் சொன்னா தெய்வ வாக்கு மாதிரி கேட்ட காலம். மதியமாகும்போது சூரியன் சுட்டாலும் வயலுல உழைப்பு நின்னதே இல்ல. கையால சாப்பிடுற சோறு, அம்மா கையில சமைச்ச குழம்பு வாசனை, அதுதான் அப்போ லக்ஸரி. மாலை நேரம் வந்தா கிராமம் உயிர் பெறும். மரத்தடி அரசியல், ரேடியோல பாட்டும் செய்தியும், பக்கத்து வீட்டு கதையும் கலந்த பேச்சு, பாட்டிகள் சொல்லும் கதைகள், புராணமும் பழமொழியும், அதுதான் அந்த கால கூகுள். பொய்யில்லாத அறிவு. இரவு வந்தா மின் விளக்கு இல்லாத வீட்டில மண்ணெண்ணெய் விளக்கின் ஒளி, நட்சத்திரம் நிறைந்த வானம், மூங்கில் காற்றுல ஆடும் சத்தம். படுக்க போறதுக்கு முன்னாடி அம்மா சொல்லும் ஒரு வார்த்தை, அப்பா தட்டும் ஒரு தட்டு, அதுதான் பாதுகாப்பு. 1980கள்ல பணம் கம்மி இருந்தாலும் மனசு நிறைய இருந்த காலம். இன்றைக்கு எல்லாம் இருந்தாலும் அந்த மனசு மட்டும் காணாம போயிடுச்சு. இந்த கிராம வாழ்க்கை வெறும் நினைவுகள் இல்ல, நம்ம அடையாளம், நம்ம வேர்கள். அந்த வேர்கள் தான் இன்னைக்கும் நம்மை நிமிர்ந்து நடக்க வைக்குது. இந்த வீடியோ உங்கள் மனசை தொட்டியிருந்தா Joy Jingles Studio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், கமெண்ட், ஷேர் மூலமா உங்கள் ஆதரவை காட்டுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.